பணத்தை எங்க வைக்கிறதுன்னு தெரியாம எத்தனை பேர் சூசைட் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? இல்ல உண்மையிலேயே இவங்களா சூசைட் பண்ணிக்கலனாலும் எப்படா சாவான்னு எத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்க தெரியுமா? இல்ல உண்மையிலேயே சொல்றேன். கம்ப்ளீஷன், உங்களுக்கு உள்ள கம்ப்ளீஷன் நடந்துருச்சுன்னா பணம் இருந்தாலும் கொண்டாடுவீர்கள், இல்லை என்றால் அதை ஈர்க்கவும் உருவாக்கவும் ரொம்ப ஈஸியா இயங்குவீர்கள். உள்ள இன்கம்ப்ளீஷன்ஸா இருந்ததுன்னா இல்லைன்னாலும் வறுமையின் வலி, இருந்தாலும் பெருமையின் வலி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த பெருமையின் வலி ஆழமா புரிஞ்சுக்கோங்க. பெருமையின் வலினா என்னன்னா, நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாத ஐடென்டிட்டி, ஆனா அதை ஹேண்டில் பண்ணியே தீரணுங்கிறதுனால படுற பாடு வலி, பெருமையின் வலி. நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாத ஐடென்டிட்டிக்குள்ள பூந்துட்டு ஹேண்டில் பண்ண முடியாத ஐடென்டிட்டியை உருவாக்கிக்கிட்டு படுற பாடு வலி. நிறைய பணம் வருதுன்னு தெரிஞ்சு அந்த ஃபீல்டுக்குள்ள அந்த பொறுப்பை எடுத்துட்டு, ஆனா அதை ஹேண்டில் பண்ண முடியாம, அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் அந்த லைஃப் ஸ்டைலையும் ஹேண்டில் பண்ண முடியாம தடுமாறி தவிச்சு நொந்து சஃபகேட் ஆகி அதுல இருந்து தப்பிச்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா கை தூக்குங்க. அது இன்கம்ப்ளீஷனால வர்றதுதான். உண்மையில பார்த்தா நம்ம இன்கம்ப்ளீஷனால இல்லைன்னா வறுமையின் வலி, வந்தாலும் அதை ஹேண்டில் பண்ண முடியாம பெருமையின் வலி. எப்போ நீங்க 1000 ரூபாய் இத்தனை அவுன்ஸ் துக்கம், இத்தனை அவுன்ஸ் கஷ்டப்பட்டாதான் 1000 ரூபாய் வரும்னு நம்ப ஆரம்பிச்சிடுறீங்களோ, லாட்டரியில 2 கோடி ரூபாய் வந்தா கூட அது கையில வாங்குறதுக்கு முன்னாடி இத்தனை அவுன்ஸ் துக்கத்தை ஸ்ட்ரெஸ்ஸா கோத்ரூ பண்ணி அந்த ஹார்ட் ரேட் அதிகமாகி ஒரு 2 ஹார்ட் அட்டாக்கை பார்த்துட்டு அதை கையில கூட வாங்குவீங்க. இல்லைன்னா உங்க நம்பிக்கை வீணா போயிடுது இல்ல, உங்க நம்பிக்கை வீணா போக விட மாட்டீங்க. இத்தனை அவுன்ஸ் கஷ்டப்பட்டாதான் 1000, அது ஒரு அவுன்ஸ் கஷ்டப்பட்டாதான் 1000 ரூபாய் சம்பாதிக்க முடியும் நம்பின உடனேயே 1 கோடி ரூபாய் லாட்டரியில் அடிச்சிருச்சுன்னா அது 100 அவுன்ஸோ 1000 அவுன்ஸோ, 1000 அவுன்ஸ் தான் 1000 1000 ரூபாயா? என்ன 100 1000 ரூபா 1 லட்சம், 100 லட்சம், இப்போ 10,000, 10,000 அவுன்ஸ். அந்த லாட்டரி பணத்தை கையில வாங்குறதுக்குள்ள இந்த டிக்கெட்டை நீங்க இங்க வச்சு அங்க வச்சு அங்க வச்சு அங்க வச்சு அதை பாதுகாக்கிறது, பக்கத்துல இருக்கவன் பாக்குறானா, பொண்டாட்டி பாக்குறாங்களா, எதிர் வீட்டுக்காரன் பாக்குறானா, பேங்க்ல போய் அந்த பணத்தை வாங்கி அதை சேவ் பண்றதுக்குள்ள அந்த 10,000 அவுன்ஸ் பெயினை கோத்ரூ பண்ணிடுவீங்க லாட்டரியிலே வந்தா கூட. ஏன்னா உங்களுடைய நம்பிக்கையை நிஜமாக்க வேண்டியது உங்கள் பொறுப்பாயிடுது. உங்க மேல நீங்க வச்சிருக்கிற இந்த மாதிரியான ஸ்ட்ராங்கான நம்பிக்கைகள் 1-2 கொலாப்ஸ் ஆனா கூட நீங்க உங்களையே கேள்வி கேட்க வேண்டிய தேவை இருக்கிறதுனால அதை உண்மைன்னே ப்ரூவ் பண்ணிக்கலாம்ப்பா. ஒரு விஷயம் பொய்ன்னு தெரிஞ்சிட்டாலும் அந்த பொய் ரொம்ப வலிக்குதுன்றதாக கண்ணை மூடி அதை அப்படியே உண்மையாவே மெயின்டைன் பண்ணி லைஃப்பை ரன் பண்றதுன்னு முடிவெடுத்து எத்தனை பேர் லைஃப்பை புஷ் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க. உங்க லைஃப் ஒரு தரமாவது இந்த மாதிரி உண்மை நீங்கெல்லாம் போல்டா கத்து பண்ணி மற்றவங்களாம் இன்னும் தெரியாம யோசிக்காம உட்காந்துட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். நம்ம பல பேர் வாழ்க்கையில தான் பண்றோங்கய்யா. இப்ப அப்படி இல்லாம வண்டி கொடை சாஞ்சாலும் சக்கரம் உடைஞ்சாலும் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம உள்ள என்ன இருக்கோ அதை திரும்பி பார்ப்போம். பார்த்தா அட்லீஸ்ட் தீர்வு உண்டு. உங்களுக்கு நான் வச்சிருக்கிற ஒரு குட் நியூஸ் என்னன்னா, எப்பேற்பட்ட இன்கம்ப்ளீஷன் ஆனாலும் கண்டுபிடிச்சாலே அதை கம்ப்ளீட் பண்ண முடியும். கிரேட் நியூஸ் என்னன்னா இன்னைக்கே பண்ண முடியும். மூன்றாவது கண் அவேக்கன் பண்றது, இதுக்கெல்லாம் தான் நீங்க ஒரு மாசம் 2 மாசம் ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் இனிஷியேட் பண்ணி இப்போ அவேக்கன் பண்ணி உங்களை அதை ஃபங்க்ஷன் பண்ண வச்சு அனுப்பினாலும் அட்லீஸ்ட் நீங்க ஒரு 2-3 மந்த்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும். குழந்தைங்க பண்ண வேண்டியதில்லை, ஏன்னா குழந்தைங்களுக்கு அந்த நியூரோடாக்சிக் மென்டல் செட்டப் இல்லை. நம்மளுது மொத்தமாவே நியூரோடாக்சின் தான் இருக்கு.
இப்போ தேர்ட் ஐக்கெல்லாம் 3 மாசமா ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஆனா இந்த இப்ப பண்ண போற இந்த உங்க வெல்த் சார்ந்த இன்கம்ப்ளீஷன்ஸை வெளியில் எடுத்து மாத்துறதுக்கு ஒரே ஒரு நாள் போதும். ஏன்னா அது அந்த அளவுக்கு ஆழமான பேட்டர்ன் கிடையாதுங்கய்யா. உங்களுடைய பணம் சார்ந்த உடல் சார்ந்த பேட்டர்ன்ஸ்லாம் ஆழமான பேட்டர்ன் கிடையாது. அதை கண்டுபிடிச்சினாலே காணாம போயிடும். அதை கண்டுபிடிச்சாலே கரைச்சிட முடியும். இந்த நடுவில் கேப் கொடுத்தனா அது வேக்கப் கால். சில பேர் நான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறது அப்படியே தாலாட்டு மாதிரியே இருக்கும். அதனால நடுவில் ஒரு பிரேக் கொடுத்தனா ஏதோ தப்பு நடக்குது அப்படின்னு முடிச்சுப்பாங்க. தொடர்ந்து எந்த முள்ளால் நம்முடைய இதயத்தை நாமே குத்தி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் கண்டுபிடிச்சோம்னா போதும். அந்த முள்ளை தூக்கி போடுறது பெரிய வேலை இல்லை. எந்த நெருப்பு நம்மை சுட்டு கொண்டிருக்கிறதுன்னு மட்டும் கண்டுபிடிச்சோம்னா போதும். அதுக்கு மேல அதை எடுத்துடலாம். அது எடுக்கிறது ஒன்றும் பெரிய வேலை இல்லை. அந்த நெருப்பு கிட்ட நம்ம விலகிறது ஒன்றும் பெரிய வேலை இல்லை. தெரிந்து கொள்வது அதுதான் முதல் படி. இப்ப என்ன பண்ணலாம்? அடுத்து ஒரு 10 நிமிஷம் நம்மளை நாமளே திரும்பி பார்த்து, சின்ன வயசுல பணம்னா நாம என்ன கருத்தை கத்துக்கிட்டோம்? முதல் முதல்ல யாராவது ஒரு உறவினரோ நண்பரோ திடீர்னு பணக்காரர் ஆயிட்டு உங்களை மதிக்கலன்னு நீங்க நினைக்கிறது, அல்லது அவர் பணக்காரர் ஆயிட்டு உங்களுக்கு உதவலைன்னு நீங்க நினைக்கிறது, இல்ல பணக்காரர் ஆனப்புறம் ரொம்ப கர்வத்தோட அகங்காரத்தோட மாறிட்டாரு நீங்க நம்புறது. உண்மையிலேயே நீங்க நம்புறது எல்லாமே உண்மையா இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அதனால பணக்காரர்கள் திமிருடையவர்கள்னு நினைக்காதீங்க. அந்த திமிரோட இருக்கணும்னு நினைக்கிறவங்க பணம் இல்லைன்னாலும் அந்த திமிரோட தான் இருப்பாங்க. அந்த திமிரை வந்து பணத்து மேல அட்ரிபியூட் பண்ணாதீங்க, அந்த மனிதன் மேல அட்ரிபியூட் பண்ணுங்க. எப்ப நீங்க பணத்து மேல அட்ரிபியூட் பண்றீங்களோ அப்ப நீங்க வந்து அந்த பணம் உங்கள் வாழ்க்கையில வராமலேயே அன்கான்சியஸா தடுத்துக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா அது கெட்டது நீங்க தான் முடிவு பண்ணிட்டீங்கல்ல. அது மட்டும் இல்ல, நம்ம மனசுக்குள்ளேயே நம்மளை பத்தி வச்சிருக்கிற கற்பனை, ஒரு சின்ன வீடு ஒரு ஓரமா ஏதோ ஒரு காட்டு பக்கமா அப்படியே அது நான் பாட்டுக்கு ஒரு சின்ன ஒரு அரை ஏக்கர் காணியில விவசாயம் பண்ணிட்டு வர்றதை சாப்பிட்டுட்டு சிவசிவான்னு இருக்கலாம்ப்பா. இதையே உங்களுடைய லட்சிய வாழ்க்கை கனவா வச்சிருந்தீங்கன்னா நீங்க எப்படி செயல்படுத்தணும்னு நினைக்கிற விஷயங்கள்ல பேஷனும் இன்ஸ்பிரேஷனும் ஆக்டிவிசமும் வரும். அதுக்காகவே தானே இருப்பீங்க. பணமே தவறல்ல. பணம் வந்தவர்கள் வாழ்க்கையிலே செய்கிற செயல்களுக்கு இவர்களுடைய எண்ண ஓட்டம் பொறுப்பு, பணம் பொறுப்பல்ல. இவர்கள் சிந்தனை ஓட்டம் பொறுப்பு, பணம் பொறுப்பல்ல. பணம் வந்தப்ப நீங்க ரொம்ப மாறிட்டீங்க போல. நான் சொன்ன பணம் இருக்கிறது முன்னாடி இதே திமிரோட தான் இருந்தேன் போயா. இப்ப என்னங்கிற அதே தான் சொன்னேன். எந்த பணத்தாலும் கொடுக்கவும் எடுக்கவும் முடியாத ஒன்றை அடைந்து விட்டேன். அதனால இதனால் ஒரு திமிர் வருவதற்கு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. ஆனா நம்ம மனமே எப்படின்னா, யாரையாவது ஒருத்தரை கில்ட்ல போடணும்னாலும், ஓ பணம் வந்தப்பறம் ஆள் மாறிட்ட போல, அப்ப என்ன ஆகும்? நான் டிஃபன் பண்ணிட்டு இருக்க வேண்டியதா இருக்கும் பாருங்க. அஜெண்டாவை செட் பண்ணுவாங்க, நான் டிஃபன் பண்ணிட்டு இருக்கணும். நான் தான் யூஸ்வலா டிஃபன் பண்றதில்ல, போயா போயா அப்படின்னு. டிஃபன் பண்றது போனீங்களே அவங்க வலையில சிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அவங்க வலையில சிக்கிட்டீங்க, அப்புறம் நீங்க என்ன பண்ணாலும் அது என்னதான், அவங்க வலையில தான் இருப்பீங்க, அது வெளியில வரவே முடியாது. சின்ன வயசுல இருந்தே டெவலப் பண்ண ஆரம்பிச்சுங்க பணம் சார்ந்து. அது சார்ந்து உங்களுக்குள்ள ஏற்படுத்தின வலிங்க, இன்கம்ப்ளீஷன்ஸ், நம்பிக்கைகள், இது எல்லாத்தையும் கண்டுபிடிப்போம் முதல்ல. அப்புறம் இது எல்லாத்தையும் இந்த இன்கம்ப்ளீஷன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி இந்த இன்கம்ப்ளீஷன்ஸோட தாக்கம் உங்கள் சிந்தனை உணர்ச்சி ஓட்டத்தின் மேல இல்லாம பாத்துக்கிறது எப்படிங்கறத அடுத்து செய்வோம்.